அனைத்து ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோ பதிவுல திருச்செந்தூர் முருகன் உங்கள் மனவேதனை, உடல் வேதனை தீர்க்கும் இந்த தீப வழிபாடு உங்க வீட்டிலேயே நீங்க ரொம்ப எளிமையான முறையில நீங்க செய்யுங்க. நீங்க நினைத்தது நிறைவேறும். ஏன்னா நம்ம எப்போதுமே பாத்தீங்கன்னா ஒவ்வொரு பதிவுலையுமே திருச்செந்தூர் முருகருடைய பக்தர்கள் அவங்க பலனடைந்த விஷயத்தை தான் நம்ம ஒவ்வொரு தொகுப்புலையும் நம்ம பார்த்துட்டு வரோம். இப்ப நம்மளோட வீடியோ தொகுப்பை பார்த்தீங்கன்னா பல பக்தர்கள் நம் இந்த வழிபாடை செய்து பலனடைந்திருக்கிறாங்க. நீங்களும் உங்களுக்கு சுலபமான முறையில ரொம்ப எளிமையான முறையில தான் இந்த வழிபாடு. நீங்களும் இந்த வழிபாடை உங்க வீட்டுல திருச்செந்தூர் முருகரை மனதார நினைத்து நீங்க வழிபாடு செய்யுங்க. அவருடைய அருள் எப்பொழுதுமே உங்களுக்கும் உங்க வீட்லயும் நிறைஞ்சிருக்கும், நிலைத்திருக்கும். நம்பிக்கையோட நீங்க இந்த வழிபாடை செய்யுங்க. ஏன்னா நம்ம எப்பொழுதுமே பாத்தீங்கன்னா ஒவ்வொரு வழிபாடையும் முழு மனதார 100% நம்பிக்கையோட செய்யும் பொழுதுதான் அது கடவுளுக்கே போகும். கடவுளுக்கு போகும் பொழுதுதான் அந்த பாக்கியங்கள் எல்லாம் நம்மளுக்கு கிடைக்கும். ஏன்னா இப்ப ஒரு சிலர் வந்து பாத்தீங்கன்னா கடவுளை வழிபாடு செய்யல வந்து இதை நம்பி செய்யலாமா, நம்பாம செய்யலாமா, அதை விட ஒரு சிலர் வந்து சொல்லுவாங்க, ஏன் மக்களை போட்டு குழப்புறீங்க அப்படின்வாங்க. நம்ம மக்களை போட்டு குழப்புறதுக்கு வந்து நம்ம வந்து ஒரு வியாபாரம் செய்யலை, இது இன்னைக்கு வந்து இந்த வியாபாரத்தை செஞ்சுதான் ஆகணும், நீங்க வாங்கிதான் ஆகணும் அப்படின்றதுதான் பாத்தீங்கன்னா நம்ம மக்களை குழப்புறது. ஆனா இது முருகப்பெருமானுடைய பக்தி, சரிங்களா? அவர் மேல பக்தர்கள் வைக்கிற பக்தியை தான் நம்ம பத்தி பேசிக்கிட்டு இருக்கோம். நம்பிக்கை இருக்கிறவங்க பாருங்க முருகப்பெருமானுடைய வீடியோவை, இல்லைன்னா நீங்க தாராளமா ஸ்கிப் பண்ணிட்டு போங்க, சரிங்களா? அதனால நான் வந்து நம்ம இந்த வீடியோ பதிவை தொடர்ச்சியா பாக்குற முருகப்பெருமான் பக்தர்களுக்கும் புதுசா பாக்குற முருகப்பெருமானுடைய பக்தர்களுக்காக மட்டும்தான் நம்மளுடைய வீடியோ தொகுப்பு. நீங்க நம்மளோட வீடியோல பாத்தீங்கன்னா ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா திருச்செந்தூர் முருகருடைய மகிமைகளையும் அவரை வழிபாடு செய்த பக்தர்கள் செய்து அவங்க வீட்டுல பூஜைகள்ல இருந்து தீப வழிபாடு, விரத வழிபாடெல்லாம் அவங்க செய்து கடைபிடித்த விஷயத்த நம்ம அந்த விஷயங்களை தான் நம்ம வந்து உங்களுக்கு சொல்றோம். நம்மளா தனிப்பட்ட முறையில சொல்லவே கிடையாது. ஏன்னா இது விளையாட்டு விஷயம் கிடையாது, கடவுள் விஷயம், சரிங்களா? கடவுளோடதை பொய்யா சொன்னா உங்களுக்கு தண்டனை கிடையாது, அதை சொல்ற எனக்கு தான் தண்டனை. ஏன்னா நான் முருகப்பெருமானை வந்து இவ்வளவுக்கு வழிபாடு செய்து நம்பிக்கையோட செய்து நான் நல்ல நிலைமையில இந்த முருகப்பெருமான் வைத்திருக்கனாலதான் நீங்களும் இந்த விரத முறைகளையும் வீட்டுல எளிமையான முறையில இந்த பூஜை செஞ்சு நீங்க வழிபாடு செய்யுங்க அப்படின்னு நம்ம சொல்றோம். ஏன்னா இது கடவுள் விஷயத்துல மட்டும் யாராரோ சொல்றாங்க, ஆனா நான் சொல்ல கிடையாதுங்க. ஏன்னா நான் கடவுள் புண்ணியத்துல ரொம்ப சீரும் சிறப்புமா பிரம்மாண்டமா நல்லபடியா தான் என்ன முருகப்பெருமான் வைத்திருக்கிறார். ஏன்னு பாத்தீங்கன்னா முருகப்பெருமான எல்லாருனாலையும் வந்து பேசி வந்து நம்ம எல்லார்கிட்டையும் நம்ம ஈஸியா போய் இடம் பிடிச்சிட முடியாது. அந்த முருகப்பெருமான் நினைத்தால் மட்டுமே தான் அவருடைய பக்தர்கள் வாயிலேருந்து முருகப்பெருமான் விஷயங்களை வந்து சொல்ல முடியும், சரிங்களா? யாருனாலையும் வந்து முருகப்பெருமானை அவ்வளவு ஈஸியா பேசிடவே முடியாது. யார் முருகப்பெருமான் பக்தர்களா இருந்து அவர் பக்கத்துல இருந்து அவங்களுக்கு அவர் உறுதுணையா இருக்கும் பொழுதுதான் பேச முடியும். ஏன்னா மற்றவர்கள் பேசுறதுக்கும் நம்ம பேசுறதுக்கும் பல வித்தியாசங்கள் இருக்குது. அதனால நீங்க நம்பிக்கை இருந்தா நம்ம தொகுப்பை பார்த்து நீங்க இந்த வழிபாடுகளை உங்க வீட்டுல எளிமையான முறையில செய்யுங்க. நான் யாரையும் மூட நம்பிக்கையும் நான் பரப்ப கிடையாது. ஏன்னா உண்மையான 100% முருக பக்தர்களுக்கு தெரியும் முருகப்பெருமானுடைய அருளும் அற்புதங்களும், சரிங்களா? அதனால அவங்களுக்கு இந்த தொகுப்பை நான் தினமும் அவங்களுக்காகவே நம்ம வீடியோ தொகுப்புல நம்ம போட்டுக்கிட்டு வரோம். இந்த மூட நம்பிக்கையை கிளப்புறோம்னு சொல்றீங்க பாருங்க, உங்களுக்காக அந்த பதிவுல நீங்க ஸ்கிப் பண்ணிட்டு போயிருங்க. சரிங்க, இன்னைக்கு நம்ம இந்த வீடியோ பதிவுல மனவேதனை, உடல் வேதனை தீர்க்கிறதுக்கு தீப வழிபாடுன்னு நம்ம சொல்லியிருந்தோம். ஆமாங்க, இந்த வழிபாடை எப்ப செய்யலாம் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா எப்ப வேணாலும் செய்யலாம். ஆனா தொடங்குறது பாத்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு சஷ்டி வருது இல்லையா, சஷ்டி திதி எப்ப நீங்க தொடங்கலாம், வியாழக்கிழமை. இந்த 3 நாள்ல நீங்க என்னைக்கு வேணாலும் இந்த தீப வழிபாடை நீங்க செய்யலாம் உங்க வீட்டிலேயே. இப்ப இன்னைக்கு நீங்க பார்க்கும்போது பாத்தீங்கன்னா நாளைக்கு வியாழக்கிழமை, நாளையிலேருந்து கூட நீங்க ஆரம்பிக்கலாம். இல்ல செவ்வாய்க்கிழமை கூட நீங்க ஆரம்பிக்கலாம். எப்ப வேணாலும் வியாழன், செவ்வாய்க்கிழமை, சஷ்டி விரதம் வருது இல்லையா, அப்ப நீங்க சஷ்டி விரதம் இருக்கிறவங்களா இருந்தீங்களா ரொம்ப சுலபம் தான். அன்னைக்கு நீங்க இந்த தீப வழிபாடு செய்யலாம். இது எப்ப செவ்வாய், புதன், சஷ்டி எப்பதான் இந்த தீபம் ஏத்தணுமா அப்படின்றதுல நீங்க முதல்ல எப்ப ஏத்த தீபம் ஆரம்பிக்கிறீங்களோ அதுல இருந்து தொடர்ச்சியா தினமும் கூட நீங்க இந்த தீப வழிபாடு செய்யலாம். இதற்கு பாத்தீங்கன்னா திருச்செந்தூர் முருகப்பெருமானுடைய திருவுருவ படம் வாங்கிக்கோங்க. இல்ல உங்க வீட்டுல எந்த முருகப்பெருமானுடைய படம் இருந்தாலும் அதை நீங்க முருகப்பெருமானை நினைத்து இந்த தீபத்தை ஏத்துங்க. நெய் தீபம் ஏத்துங்க. அதுல பாத்தீங்கன்னா மஞ்சள் கலர் திரி, இப்ப பாத்தீங்கன்னா மஞ்சள் கலர்ல எல்லாம் பஞ்சு திரி விற்கிறாங்க, அது நீங்க வாங்கி ஏத்துங்க. இல்லைங்க எங்க வீட்டுல மஞ்சள் கலர் திரி இல்லை, எங்க வீட்டு கடைக்கிட்டையும் மஞ்சள் திரி இல்லை அப்படின்னீங்கன்னா நீங்க என்ன பண்ணலாம்னா வெள்ளை திரி இருக்கு இல்லையா, அதை மஞ்சள்ல நனைச்சி காய வச்சுட்டு அந்த திரியில நீங்க தீபம் ஏத்துங்க. இப்ப வெள்ளை திரிய மஞ்சள்ல நனைச்சு நீங்க தீபம் ஏத்துனீங்கன்னா அந்த மஞ்சளுக்கு தண்ணி நினைப்பீங்க பாருங்க, அந்த தண்ணியை பன்னீர் இருந்தா நினைச்சுக்கோங்க, பன்னீர் இல்லைன்னா பரவாயில்ல, சரிங்களா? அந்த திரியை மஞ்சள் கலர் திரியை நெய் தீபத்துல போட்டு முருகப்பெருமானை நினைத்து உள்ள முருகி வேண்டிக்கோங்க. ஆனா இந்த தீபம் ஏத்தையில கட்டாயமா நீங்க கந்த சஷ்டி படிக்கணும், சரிங்களா? கந்த சஷ்டி படிங்க. படிக்க தெரியாதவங்க அந்த உங்க பூஜை ரூம்ல இல்ல போன்ல கூட அந்த பாட்டை நீங்க கேளுங்க. இல்லைங்க எனக்கு படிக்க தெரியாது அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா ரொம்ப எளிமையான முறையில நான் ஸ்கிரீன்ல கொடுக்குறேன். ஓம் சரவண பவ அப்படின்னு 108 முறை நீங்க சொல்லுங்க. இப்போ ஒரு சிலர் நாங்க 108 முறை எப்படி சொல்றதுங்க அப்படின்னுவீங்க. ஏதாவது எண்ணிக்கையில 108 எண்ணிக்கையில மலர்கள் எடுத்து வச்சுக்கோங்க. இல்ல ருத்ராட்ச மாலை இந்த மாதிரி இருந்தா அதை கவுண்ட் பண்றதுக்கு நீங்க எடுத்து வச்சுட்டு அந்த தீபத்தை பார்த்து 108 முறை ஓம் சரவண பவ சரவண பவன்னு சொல்லுங்க. இல்லைன்னா மறக்காம கந்த சஷ்டி படிக்க தெரிஞ்சிச்சுன்னா இன்னும் சிறப்புங்க. அந்த புக்கை வச்சு நீங்க கந்த சஷ்டி இந்த தீபத்தை பார்த்து ஒரு முறை படிங்க. எப்ப இந்த தீபம் ஏத்துறீங்களோ அப்போ ஒரு முறை படிச்சுட்டு வாங்க. 100% சொல்றேன், உங்க உடல் வேதனை, மனவேதனை அனைத்துமே தவிடு பொடி ஆகிறத நீங்களே உணரலாம். ஏன்னா நம்ம மனசு லேசானாலே உன்னால உணர முடியும், அனைத்து பிரச்சனைகளுமே தீரும். நம்பிக்கையோட நீங்க இந்த தீபம் ஏத்தி முருகப்பெருமான நினைத்து நீங்க செய்யுங்க. அதுல 100% உங்களுக்கு வெற்றி தான் கிடைக்கும். ஏன்னா இப்ப உள்ள பல பேர் வாழ்க்கையில பாத்தீங்கன்னா சொத்து சுகம் இருந்தாலுமே நிம்மதி இருக்காது, வேதனை தான் இருக்கும், குடும்பத்துல ஒற்றுமை இருக்காது. இது மாதிரி வேதனைகள் வரும் பொழுது பாத்தீங்கன்னா எவ்வளவு பணம் காசு வச்சிருந்தாலும் அதை வச்சு நம்மளால சரி பண்ண முடியாது. அதனால எந்த பிரச்சனையா இருந்தாலும் நீங்க இந்த தீபத்தை ஏத்தி இந்த ஓம் சரவணபவ சொல்லுங்க. இல்ல ரொம்ப சிறப்பே கந்த சஷ்டி படிங்க. இதை தொடர்ந்து நீங்க செய்துட்டு வாங்க. கட்டாயமா உங்க வாழ்க்கையில பெரிய மாற்றத்தை திருச்செந்தூர் முருகர் உங்களுக்கு நிறைவேற்றி கொடுப்பார். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இந்த வீடியோ தொகுப்பு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் ஐக்கானை தட்டி விட்டுக்கோங்க.